இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கரூர் சம்பவம் நடந்து ஏறத்தாழ இன்னைக்கோட 21 நாட்கள் ஆகுது. 21 நாட்களாகியும் விஜயோ அல்லது தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களோ பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது அந்த இடத்தையோ சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நேற்றைய தினம் கூட vijay வந்து கரூரில் அதிமுக காரருக்கு சொந்தமான ஒரு மிகப்பெரிய ஹோட்டலில் இந்த கரூர் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய உறவினர்களை சந்திக்க இருப்பதாக சமூக ஊடகங்களில் ஒரு மிகப்பெரிய அளவிலான செய்தி வைரலானதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுவும் கடைசி நேரத்தில் நடக்கலை அப்படிங்கிறது தெரியுது. இந்த நேரத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் இரண்டு குழுக்களாக மாறி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஒன்று bussy anand தலைமையிலான ஒரு டீம், இன்னொன்று aadhav arjuna தலைமையிலான ஒரு டீமாக ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறாங்க, ஏறத்தாழ உடைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்து இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வார காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்திற்கு எதிராக சமூக ஊடகங்களில் ஒரு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு பேச்சுக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. 21 நாட்கள் ஆகுது. நீ ஒரு கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்க, விஜய்க்கு பிறகு அடுத்த தலைவர் அப்படின்னா bussy anand தான். ஆனால் இவ்வளவு நாட்களாகியும் நீ ஒரு வாட்டி கூட அந்த மக்களை பார்க்கறதுக்கோ இல்லை வெளியே வந்து இது தொடர்பான ஒரு கருத்து சொல்றதுக்கோ நீ இல்லை, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற, எங்கே இருக்கிறன்னே தெரியல. சமீபத்தில் ஜாமீன் கிடைத்ததுக்கு அப்புறம் தான் வெளியே வந்து விஜயே சந்திச்சிருக்கிற. அப்போ இந்த அளவிற்கு நீ மோசமாக நடந்துட்டு இருக்கிற, ஒரு பொறுப்பெடுத்துக்கிட்டு இது தொடர்பான பதில்களை நீ சொல்ல வேண்டாமா? இப்போ vijay வரல அப்படின்னா சரி, vijay வந்து அவர் வர பட்சத்தில் திரும்பவும் மக்கள் கூட்டம் ஏதாவது கூடிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை அவங்க பயப்படலாம். ஆனால் நீ வரலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்களே மிகப்பெரிய அளவில் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு 21 நாட்கள் ஆகுது. bussy anand அன்னைக்கு கரூர் சம்பவத்தில் அன்னைக்கு ஓடி ஒளிஞ்சவர் தான். இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சமீபத்தில் தான் அவர் வெளியே வந்தார் ஒழிய அது வரைக்கும் எங்கே இருந்தார், என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியல. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஜயையும் கடுமையாக vijay ரசிகர்கள் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, தலைவா எங்களால் இனிமேலாக சமாளிக்க முடியாது, நீ வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஒரு முறையாவது வந்து சந்திச்சுட்டு போ, இல்லைன்னா குறைந்தபட்சம் நீ பத்திரிகையாளர்களை சந்திச்சாது இது தொடர்பான ஒரு விளக்கத்தை கொடு, ஏன் நீ உள்ளே இருக்கிற, ஏன் தலைமறைவாக இருக்கிற, வா வெளியே வா, எங்களால் சமாளிக்க முடியலை, நாங்கள் எத்தனை நாள் தான் போராடுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயினுடைய தொண்டர்கள் வந்து குமுறி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை வந்து இதில் பார்க்குறோம்.
இப்போ இந்த மாதிரியான சமூக ஊடகங்களில் புசி ஆனந்திற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் vijay கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னால் யார் இருக்கிறா அப்படின்னா இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அது முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனாவாக இருக்க முடியும் என்று சொல்கிறார்கள். ஏன் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னா உங்களுக்கு தெரியும், திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக நேரடியாக அரசியலுக்கு வந்தவர். வந்த உடனே அவ்வளோ பெரிய போஸ்டிங் கிடச்சிது அவருக்கு. சும்மாவாக கிடச்சிருக்கும்? எப்படி கிடச்சிருக்கும்? ஏன்னா அவருடைய மாமனார் மார்டின் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்தினுடைய அதிபதி. வட இந்தியாவில் உங்களுக்கு நல்லா தெரியும், பாஜக நபர்களிடமும் அரசியலிடமும் மிகப்பெரிய செல்வாக்குள்ளவர். அவருடைய மருமக புள்ள தான் இந்த ஆதவ் அர்ஜுனான்னு சொல்கிறவன். இவன் ஒரு கட்சிக்கு வரும்போதே துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற போஸ்டிங்கோட வர்றான். நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். சரி, விடுதலை சிறுத்தைகள் அவனை வந்து வெளியேற்றிட்டாங்க. அவன் நேராக எங்கே வரான்? தமிழக வெற்றி கழகத்துக்கு வரான். அங்கே வந்து ஒரு மிக முக்கியமான போஸ்டிங்கில் வரான். ஆனால் அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவன் அந்த போஸ்டிங்கு வந்த பிறகும் vijay வந்து முழுக்க முழுக்க புசி ஆனந்த் சொல்கிறபடி தான் கேட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ விஜயை சந்திக்கணும், இல்லை vijay கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னா புசி ஆனந்திட்ட பெர்மிஷன் வாங்கி தான் அங்கே போக வேண்டிய சூழலுக்கு இருக்குது. அப்போ புசி ஆனந்த் தனக்கு ஒரு சிக்கலாக இருக்கிறார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா நம்புறார். இதனால என்ன அப்படின்னா புசி ஆனந்தனுடைய இமேஜை டோட்டலாக உடைக்கிறதுக்கான வேலையை சமூக ஊடகங்களின் வழியாக செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அதுக்கு இன்னொரு வலுவான காரணம் கூட சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு vijay தலைமறைவானதும் bussy anand தலைமறைவானதும் இரண்டாம் கட்ட தலைவர்களெல்லாம் தலைமறைவான போகும் கூட ஆதவ் அர்ஜுனா, அது இப்போ பாஜகவுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அதுக்கு பின்னாடி இருந்தாலும் கூட ஆதவ் அர்ஜுனா உடனடியாக தனி ஃப்ளைட்டை பிடிச்சிக்கிட்டு டெல்லி போகிறாரு, பேஸ்கெட் பால் விளையாட போகிறாருலாம் சொன்னாங்க. நேராக போகிறாரு, அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதிகளை சந்திக்கிறாரு, பாஜக தலைவர்களை சந்திக்கிறாரு. சந்தித்து காய்களை நகர்த்தி அதை சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வர்ற அளவிற்கு அவர் பல்வேறு முயற்சிகளை செஞ்சு, நான் பார்த்தியா, நான் கட்சி கவுந்து போன நேரத்தில் கூட இந்த கட்சியை ஓரளவுக்கு காப்பாற்றினது நான் தான், நான் மட்டும்தான் இருந்தேன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனாவால் கட்டமைக்க முடிஞ்சிருக்கு. இப்போ புசி ஆனந்தா ஆதவ் அர்ஜுனாவான்னா விஜயினுடைய ரசிகர்கள் என்ன, ஆதவ் அர்ஜுனா பக்கம்தான். என்ன ஆனாலும் அப்பா அவர் தலைமறைவாக இருந்தார், இவர் அப்படி இல்லையே, இவர் வந்து நம்ம கட்சிக்காக ஏதோ ஒன்று பண்ணார், நம்ம தலைவருடைய வழக்கை வந்து சிபிஐ கிட்ட இது இங்கே தமிழ்நாடு ஹைகோர்ட் நியமித்த சிறப்பு புலனாய்வு குழுக்குள்ள கையில் போகாமல் சிபிஐ கிட்ட கொண்டு வந்து ஓரளவுக்கு நம்ம மூச்சு விட்டுட்டோம் இல்லையா, அந்த அளவுக்கு இவர் செஞ்சிருக்கிறார் இல்லையா அப்படிங்கிற பேச்செல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ புசி ஆனந்தை ஓரம் கட்டுவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. புசி ஆனந்தை ஒரு குழுவாகவும் ஆதவ் அர்ஜுனா ஒரு குழுவாகவும் ரெண்டாக tamilaga vetri kalagam மாறுவதற்கான சூழல் வந்து இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ள நிலவி இருக்கு. பாருங்களேன், ஒரு கட்சி ஆரம்பித்து நேற்றை கூட தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை அவங்க சொல்லலை. அப்போ அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை ரெண்டாக இன்றைக்கு குழுவாக பிரிந்து என்ன மாதிரியான ஒரு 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 பரிதாபகரமான சூழ்நிலைக்கு போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னொரு செய்தியை கூடுதலாக பார்க்கணும். vijay கட்சிக்குள்ள vijay மேலே இருந்த ஒட்டுமொத்த அபிப்பிராயங்களும் இன்னைக்கு மக்கள் மத்தியில் வேறு விதமாக மாறி இருக்கு. ஆனால் ஊடகங்கள், RSS அடிமை ஊடகங்கள் அதை வந்து விடுறதா இல்லை. ஏற்கனவே வந்து நேற்றை கூட வேல்முருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் இதோ vijay வந்து உள்ளாடை அணிந்து விட்டார், கக்கூசுக்கு போயிட்டார், அவர் பல்ல விளக்குறார் அப்படின்னு லைவாக போட்டுட்டு இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகங்கள் எம்ஜிஆருக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை கூட vijay க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அம்பலப்படுத்தின அந்த வீடியோவெல்லாம் நம்ம பார்த்தோம். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தந்தி டிவிக்காரன் அவன் ஒரு செய்தியை போடுறான். என்ன அப்படின்னா, இன்றைக்கு காலையில் பத்திரிகை செய்தி பார்த்தீங்கன்னா 1300 பக்கமுடைய தரவுகள் ஆதாரங்களை வந்து சிபிஐயிடம் வந்து சிறப்பு புலனாய்வு குழு ஒப்படைத்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த நேரத்தில் தந்தி டிவிக்காரன் நேற்றுக்கு ஒரு செய்தியை ஃப்ளாஷ் பண்ணுறான். என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு புலனாய்வு குழு கண்டெடுத்த ஆதாரங்கள் பல ஆதாரங்கள் வந்து தீக்கிரையாக்கப்பட்டது, இதோ பென் டிரைவ் எல்லாம் எரிந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான செய்தியை இந்த தந்தி டிவிக்காரன் போட்டுட்ருக்கிறான். இதன் மூலம் என்ன அவன் விரும்புகிறான் அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் சிக்கல் இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகம் vijay யின் மீது மக்களுடைய ஒரு ஒரு சென்டிமெண்டலான ஒரு விஷயத்தை எப்படியாவது உருவாக்கி எடுக்கணும்னு அவன் விரும்புகிறான். அதற்கான வேலைகளை தான் இங்கே இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதெல்லாம் மக்களாக ஒரு நாளை வந்து புறக்கணிக்கப்படும் இல்லையா? நமக்கு எல்லாரும் தெரியும், மக்கள் வந்து ஏமாளிகள் அல்ல, மக்கள் முட்டாள்கள் அல்ல, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களை ஒரு நாள் ஏமாற்றலாம், ரெண்டு நாள் ஏமாற்றலாம், என்றைக்கும் ஏமாற்றலாம் அப்படின்னா இதோ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் RSSக்கெல்லாம் என்ன நிலைமை நடந்துட்டு இருக்கு இல்லையா? இன்றைக்கு ராகுலுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது, இவர்களுடைய வளர்ச்சி இல்லாமல் எவ்வளோ கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் மக்களை என்றைக்கும் ஏமாளியாக்க விட முடியாது அப்படிங்கிறத உண்மை. அப்போ ஊடகங்கள் தொடர்ந்து vijay யும் vijay யினுடைய கட்சிக்காகவும் பொய்யான செய்திகளை பரப்பி ஊழையிடுவதை நிறுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நாம் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. எப்படி இருப்பினும் கட்சி ஆரம்பித்து இவ்வளவு சில நாட்களிலேயே இவ்வளவு பெரிய பாதாளத்திற்கு ஒரு கட்சியும் அதனுடைய தலைவரும் செல்கிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.